நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பிஎம் கிசான் பயனாளர்களுக்கு மிக முக்கிய புதிய தகவல் வெளியாகி இருக்கு சோ அது என்ன தகவல் அப்படின்றத இப்ப நம்ம பார்த்திடலாம் நாட்டின் வளர்ச்சிக்கும் வாழ்வாதாரத்திற்கும் முக்கிய பங்கு வகிப்பது விவசாயம் விவசாயத்தையும் விவசாயிகளையும் காப்பாற்றும் வகையில் மத்திய மற்றும் மாநில அரசுகள் பல வகையான திட்டங்களை செயல்படுத்தி வருகின்றன அந்த வகையில் விவசாயிகளுடைய நலனுக்காக மத்திய அரசு செயல்படுத்தி வரும் திட்டம்தான் பிரதான் மந்திரி கிசான் சம்மன் நிதி திட்டம் இந்த திட்டத்தில் விவசாயிகளுக்கு உதவித்தொகை வழங்கப்பட்டு வருகிறது ஆண்டுக்கு ஆறாயிரம் ரூபாய் வழங்கப்படும் இந்த உதவித்தொகையானது நான்கு மாதங்களுக்கு ஒரு முறை ஒரு ஆண்டில் மூன்று தவணைகளாக பிரித்து வழங்கப்படுகிறது இதுவரை இந்த திட்டத்தின் கீழ் பத்தொன்பது தவணைகள் வழங்கப்பட்டு வந்துள்ள நிலையில் தற்பொழுது இருபதாவது தவணை தொகை ஜூன் மாதம் நான்காம் தேதி வழங்கப்படும் என்று தகவல்கள் தெரிவிக்கின்றன எனினும் இதற்கான அறிவிப்பு விரைவில் வெளியாகலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது பி எம் கிசான் திட்டத்துல இதுவரைக்கும் பத்தொன்பது தவணைகளுக்கான தொகைகள் விவசாயிகளுடைய வங்கி கணக்குல நேரடியாக வரவு வைக்கப்பட்டிருக்கு இந்நிலையில் இருபதாவது தவணை தொகை ஜூன் இருபத்தி நான்காம் தேதி வழங்கப்படும் என்று தகவல்கள் தெரிவிக்கின்றன மேலும் இது குறித்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பானது விரைவில் வெளியிடப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது கண்டிப்பா அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புறோம் மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலோடு தொடர்ந்து நிறைந்திருக்காள் தேங்க்யூ ஃபார் வாட்சிங்